ஜெய் ஸ்ரீராம். நான் திலகா பாலசுப்ரமணியம், மதுரையில் வழக்கறிஞராக பணியாற்றுகின்றேன். என்னுடன் என்னுடைய சக வழக்கறிஞர்கள் நான்கு பேருமாக நாங்கள் ஐந்து பேர் கொண்ட குழுவாக இதில் வந்தோம். நான் மதுரையினுடைய ஏபிவிபி என்னுடைய மதுரை மாவட்டத்தினுடைய வைஸ் பிரசிடென்ட்டாக இருக்கின்றேன். இது என்னுடைய நான் பல ஊர்களுக்கும் நான் கேசுகளுக்கு செல்லுகின்ற பொழுது யாத்திரைகளையும் அதனோடு தொடர்பு கொண்டு நான் செல்வேன். ஆனால் இது முதல் முறையாக யாத்திரையாக நான் கிளம்பி வந்திருக்கின்றேன். இது இந்த அனுபவமும் அந்த ஐஆர்சிடிசியில் இருந்து இது பண்ணி பிரயாணம் பண்றதுங்கிறது ரெண்டரை நாள் வரும்போது ரெண்டரை நாள் அப்படிங்கிறப்போ அது நாளே தெரியல. நான் நம்ம ராமரை தரிசனம் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அதே நினைவாகவே போனது. அங்க போனதுக்கு அப்புறமும் அந்த ராமரை நம்ம கண்குளிர பார்த்து அதை தரிசனம் பண்ணதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவமும் ஒரு அற்புதமான செயலுமாக இருந்தது. அத்தோடு நம்ம சென்ற ஒரு குரூப்புமே வந்து எல்லோருமே ஒரு சகோதரத்தோட ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து அந்த மனப்பான்மை என்பது அதுவும் மிக ஒரு விசேஷமான ஒரு செயல். எனவே இத்தகைய ஏற்பாடுகளை செய்த நம்முடைய ஆர்எஸ்எஸ் என்ற அடித்தளத்து அமைப்பிலிருந்து மற்றும் அதனுடைய கிளை அமைப்புகளும் சேர்ந்து செய்த இந்த ஒரு செயலை தொடர்ந்தும் செய்தால் இன்னும் எத்தனையோ பேருக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். ராமர் நாம் எட்டக்கூடிய தூரத்தில் இல்லை. தென் தமிழ் நாட்டிலிருந்து வட வடக்கு நோக்கி சென்று எவ்வளவோ தூரத்திலே நாம் அவரை பார்க்கின்றோம். இது ஒரு அற்புதமான அனுபவம்.